Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். ஜீவ அப்பம் ஊழியங்கள் வழங்கும் தின ஜீவ அப்பம். கர்த்தர் தரும் ஜீவ அப்பம் எரேமியா 15:20. உன்னை விடுவிக்கவும் காக்கவும் நான் உன்னோடே இருக்கிறேன். ஹல்லேலூயா. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இரண்டு பெரிய ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள நாம் இன்று அழைக்கப்படுகின்றோம். எவ்வளவு பெரிய ஆசீர்வாதம் பாருங்கள். நம் கூடவே இருந்து நம்மை பாதுகாக்கும் கர்த்தர் நமக்கு உண்டு. ஆம், நம்மை எல்லா துன்பங்களினின்றும் விடுவித்து நம்மை காக்க நம் கூடவே இருக்கின்றார். இந்த உன்னத அனுபவத்தை நாம் ஒவ்வொருவரும் பெற்றுக்கொள்ள வேண்டும். விசேஷமாக வாழ்க்கையிலே பல துன்பங்கள், துக்கங்கள், துயரங்கள், எல்லா சூழ்நிலைகளிலும் கர்த்தர் நம்மை விடுவிக்கின்றார். அது மட்டுமல்ல, அவைகளினின்று நம்மை பாதுகாக்கின்றார். இவைகளுக்காகவே அவர் நம்மோடு இருக்கின்றார். இந்த உயர்ந்த அனுபவத்திற்குள்ளாக வந்து கர்த்தரின் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள நாம் அழைக்கப்படுகின்றோம். பலர் இந்த நாளிலே நம்முடைய வாழ்க்கையிலே கர்த்தர் பாராட்டின அதிசயங்களுக்காக, அற்புதங்களுக்காக, ஆசீர்வாதங்களுக்காக நன்றி செலுத்துவோம். இந்த நாளிலும் நாம் நிர்மூலமாகாதிருப்பது கர்த்தருடைய கிருபைதான். எனக்கு பிரியமானவர்களே, எப்பேற்பட்ட சூழ்நிலையிலும் நம்மை கைவிடாத ஆண்டவர் நமக்கு உண்டு என்பதை அறிந்து அதை முழுவதுமாக விசுவாசித்து கர்த்தர் மீது நம்பிக்கை வைத்து நம் வாழ்க்கையை அவர் கரத்தில் அர்ப்பணிப்போமா? அன்புள்ள ஏசப்பா, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம். கர்த்தாவே, நீர் கொடுத்த இந்த தின ஜீவ அப்பத்தின் மூலமாக நீர் எங்களை பாதுகாக்கிறீர், எங்களை விடுவிக்கிறீர், எங்கள் கூடவே இருக்கிறீர் என்ற உயர்ந்த எண்ணத்தை எங்களுக்கு தந்ததற்காக நன்றி அப்பா. உம்மீது நாங்கள் முழு நம்பிக்கையை வைக்கிறோம். நாங்கள் எதை சார்ந்து வாழ இயலவில்லை அப்பா. உம்மாலன்றி எங்களால் எதுவும் செய்ய இயலாது கர்த்தாவே. அப்படியாக உமது கிருபையுள்ள கரத்தை நீட்டி எங்களை ஆசீர்வதித்து துன்பங்களில் இருந்து விடுவித்து பாதுகாத்தருள வேண்டுமாய் செபிக்கிறோம். இப்பொழுதும் இந்த ஜெப வேளையிலே தங்களை இணைத்து கொண்டு பல்வேறு விண்ணப்பங்களோடும் வேண்டுதல்களோடும், அது மட்டுமல்ல உம்மிடமிருந்து பெற்றுக்கொண்ட ஆசீர்வாதங்களுக்காக நன்றி செலுத்தவும் வந்திருக்கும் உம் பிள்ளைகளை ஆசீர்வதிப்பீராக. அவர்கள் தம் இருதயத்தின் விருப்பத்தை நிறைவேற்றி என்றென்றும் பாதுகாத்தருளும். அப்படியாக எங்களையும் எங்கள் உடல், பொருள், ஆவி, ஆத்துமா, சரீரம் யாவற்றையும் உம்முடைய தூய திருக்கரத்திற்குள் அர்ப்பணிக்கிறோம். நீரே எங்களை பாதுகாத்து வழிநடத்தி ஆசீர்வதிக்க வேண்டுமாய் பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியானவர் மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்தரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமேன். நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனின் அன்பும் பரிசுத்த ஆவியானவரின் ஐக்கியமும் நம் அனைவரோடும் இன்றும் என்றும் இருப்பதாக. ஆமேன். அல்லேலூயா. God bless you all.